Maggie noodles வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய maggiebhel recipe எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs.Nanthupattan vlogs. இந்த ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு பேக்கெட் வந்து நூடுல்ஸ் எடுத்திருக்கேன் மேகி. இதை நல்லா வந்து க்ரஷ் பண்ணிக்கோங்க கைகளால். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற நூடுல்ஸ் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து ஜஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அண்ட் கலர் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது ஒரு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேன்லேயே வந்து நான் ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக வந்து நிலக்கடலை சேர்த்துருக்கேன். அண்ட் இதையும் நல்லா வதக்கிட்டு இந்த நூடுல்ஸ் கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட பொடியாக சாப் பண்ணியிருக்கிற ஆனியன், அதாவது வெங்காயம் சேர்த்துருக்கேன்.
அடுத்து பொடியாக சாப் பண்ணியிருக்கிற ஆஃப் டொமேட்டோ சேர்த்துருக்கேன்.
அண்ட் நீங்கள் சாட் மசாலா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மேகியில் இருக்கக்கூடிய மசாலா பேக்கெட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் ஒரு ஆஃப் லெமனை ஸ்க்யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட இருந்ததுன்னா கூட சேர்த்து ஜஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய maggiebhel recipe தயாராகிடுச்சு. நூடுல்ஸ் வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ இந்த மாதிரி நூடுல்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்பயாவது ஒரு கிரேவிங்ஸ் இருக்கும், திடீர்னு சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை, அந்த டைமிங்கில் மட்டும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். And till then bye from உங்கள் நந்து பட்டன். See bye, take care.